வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது ஒரு அலுவலகத்தில் இருந்து இன்னொரு அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்ட கடிதத்திற்கான கவர் இருக்குது. அந்த கவரில் இருக்கக்கூடிய கடிதத்தை எடுத்துவிட்டு மீண்டும் வேறு நபர்களுக்கு அனுப்புவதற்காக அதே கவரில் ஒரு வெள்ளைத்தாளை ஒட்டி மற்ற நபர்களுக்கு அனுப்பி வைப்பது சரியா என்பதற்கு ஒரு சகோதரி கேட்டிருக்கக்கூடிய கேள்வியை வாங்க பார்க்கலாம்.
இன்று எனக்கு வந்த வேளாண் பொறியியல் துறை பதிவு தபால் இதுவாகும். இது ஏன் இவ்வாறு உள்ளது என்று மெதுவாக பிரிக்க தொடங்கிய போது அதன் உள்ளே கிழிக்கப்பட்டுள்ளது, கவர் கிழிக்கப்பட்டுள்ளது. அதனால் மேலே வெள்ளைத்தாளில் ஒட்டி அனுப்பி உள்ளார்கள். சரி, கீழே என்ன உள்ளது என்று பிரிக்கலாம் என்று பிரித்தால் செயற்பொறியாளர் தொழிற்பேட்டை கோணம் நாகர்கோவில் என்ற கவரில் அனுப்புகை எழுத்தர் மாவட்ட ஆட்சியர் நாகர்கோவில் என்ற முகவரி கடிதம் சென்ற கடிதத்திலேயே எனக்கு அவர்கள் உள்ளே கடிதம் வைத்து அனுப்பியுள்ளார்கள். என்ன கடிதம் என்று இதோ நேரடியாக பிரித்து காட்டுகிறேன். இந்த கடிதம் எனக்கு வந்துள்ளது. வேளாண் பொறியியல் துறையில் பணம் இல்லையா, அல்லது அவர்கள் இவ்வாறு கவர் வாங்கியதாக கணக்கு காட்டி பணத்தை எடுத்துக்கொண்டு பழைய தபாலிலே பதிவிட்டு அனுப்பி வைக்கிறார்களா? எத்தனை மோசடிகள் செய்வார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கடந்த 10 வருடமாக மக்கள் பார்வைக்கு மக்களே விழித்தெழுங்கள். நாம் ஒன்றிணைந்து அரசு நிர்வாகத்திலுள்ள முறைகேடுகளை களைந்தால் ஒழிய பொதுமக்களுக்கு நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. ஒன்றிணைவோம், முயற்சி செய்வோம், போராடுவோம், பொதுமக்களுக்கான நீதியை நிலைநிறுத்துவோம். நன்றி. பகிரவும்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.